மூன்று நாடுகள் பாலஸ்தீனத்தை முறைப்படி தனிநாடாக அங்கீகரித்துள்ளதை தொடர்ந்து இஸ்ரேலுக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் இடையிலான பிளவு பெரிதாகிக் கொண்டே செல்வதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. ஸ்பெயின், நோர்வே மற்றும் அயர்லாந்து ஆகிய நாடுகள் நேற்றைய தினம் பாலஸ்தீனத்தை முறைப்படி தனிநாடாக அங்கீகரித்துள்ளன. ஹமாஸ் தாக்குதலுக்கு இஸ்ரேல் கொடுத்து வரும் பயங்கர பதிலடியை குறைக்கும் வகையில் அதற்கு அழுத்தம் கொடுப்பதற்காக இந்த மூன்று ஐரோப்பிய நாடுகளும் இந்த முடிவை எடுத்துள்ளன. அந்நாடுகளின் இந்த முடிவை சாடியுள்ள இஸ்ரேல், இந்த முடிவு காசா போர் மீது உடனடியாக எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது என்று தெரிவித்துள்ளது. ஸ்பெயின் இஸ்ரேல் காசாவின் ரஃபா நகர் மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருவதை தொடர்ந்து அந்த நாட்டின் மீது ஐரோப்பிய ஒன்றியம் நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது. மேலும் அயர்லாந்தின் தலைவரான ஆரிஸ் இஸ்ரேல் மீது ஐரோப்பிய ஒன்றியம் பொருளாதார தடைகள் விதிப்பது குறித்து யோசிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ஸ்பெயின், நோர்வே மற்றும் அயர்லாந்து ஆகிய நாடுகள் பாலஸ்தீனத்தை முறைப்படி தனிநாடாக அங்கீகரிப்பது தொடர்பாக வெளியிட்ட அறிவிப்பால் கோபமடைந்த இஸ்ரேல் அதிகாரிகள் அந்நாடுகளின் தூதர்களை டெல் அவிவிலுள்ள வெளியுறவு அமைச்சகத்துக்கு அழைத்து கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் திகதி ஹமாஸ் இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதல் மற்றும் பொதுமக்களை பணைய கைதிகளாக பிடித்துச் செல்வதை காட்டும் வீடியோக்களை காண்பித்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. இதேவேளை பாலஸ்தீனத்தை தனி அரசாக அங்கீகரிப்பதில் பிரான்சுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, தகுந்த நேரத்தில் இதனை செய்வதற்கு நான் தயாராக இருக்கின்றேன் என்று பிரான்ஸ் ஜனாதிபதி மேக்ரோன் தெரிவித்துள்ளார். ஜெர்மனியில் தலைவர் ஒலாப் சோல்ஸ் சகிதம் செய்தியாளர் மாநாட்டில் காசா குறித்த கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். பாலஸ்தீனத்திற்கான அங்கீகாரம் சரியான தருணத்தில் கொடுக்கப்பட வேண்டும் என்று நான் கருதுகின்றேன். உணர்ச்சி வசப்பட்டு இந்த முடிவை எடுப்பதை நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன் என அவர் தெரிவித்துள்ளார். அயர்லாந்து, நோர்வே, ஸ்பெயின் ஆகிய நாடுகள் பாலஸ்தீனத்தை தனியரசாக உத்தியோகபூர்வமாக அங்கீகரித்த நாளில் ஜனாதிபதி மெக்ரோன் வெளியிட்ட இந்த கருத்து உலகளவில் பெரும் பேசு பொருளாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.